ஆன்ம நண்பர்கள் அனைவருக்கும் என்னுடைய மனமார்ந்த வணக்கங்கள். முதலில் பிரம்மஸ்ரீ பிதாமகா பத்ரிஜிக்கும் இந்த ஜூம்ல இணைந்து இருக்கிறவங்களுக்கும் யூடியூப்ல இருக்கிறவங்க எல்லோருக்கும் என்னுடைய மனமார்ந்த வணக்கங்கள். ஸோ இன்றைக்கு நாம மீல் என்ற தலைப்பு பத்தி தெரிஞ்சுக்க போறோம். அதாவது நமக்கு நம்ம குரு பத்ரிஜி நிறைய டாபிக்ஸ், நிறைய கான்செப்ட்ஸ் சொல்லியிருக்காங்க. அதுல மீல் என்றது ரொம்ப ரொம்ப முக்கியமானது. பல சத்தியங்கள், பல உண்மைகள் பத்தி நமக்கு சொல்லியிருக்காங்க. சோ இது எல்லாமே நம்ம கேட்கறதுனால நம்ம குணங்களில் மாற்றம் வரும், நம்ம மனதில் மாற்றம் வரும், நம்ம செயல்களில் மாற்றம் வரும். சோ இந்த ஞானம் என்றது எந்த ஸ்கூல்லையும் நமக்கு சொல்லிக் கொடுக்கவில்லை, எந்த காலேஜ்லயும், எந்த யூனிவர்சிட்டிலையும் நமக்கு இது சொல்லி கொடுக்க மாட்டாங்க. சோ இந்த சத்தியங்கள் எல்லாமே பத்ரிஜி இந்த உண்மைகள் பத்தி நிறைய கான்செப்ட்ஸ் கொடுத்திருக்காங்க. அதுல இன்றைக்கு நாம மீல் என்ற தலைப்பு பத்தி தெரிஞ்சுக்க போறோம். மீல், MEAL, அதாவது எம் என்றால் என்லைட்மெண்ட், சாரி, எம் என்றால் Meditation, இ என்றால் என்லைட்மெண்ட், ஏ என்றால் அவேர்னஸ், எல் என்றால் லைஃப் ஜஸ்ட். இதை பத்தி தான் நாம இன்றைக்கு தெரிஞ்சுக்க போறோம். இதுல ஃபர்ஸ்ட் Meditation. அதாவது Meditation என்றது என்றால் தியானம். இது நாம தினந்தோறும் செஞ்சுட்டு தான் இருக்கிறோம். சோ இதை பத்தி நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்கு. ஏன்னா இப்போ ஸ்கூல்ஸ்ல கூட சின்ன வயசுல இருந்தே தியானம் சொல்லி கொடுத்துட்டு இருக்காங்க. டாக்டர்ஸ் கூட பிரிஸ்கிரிப்ஷன்ல டூ Meditation என்று எழுதி கொடுத்துட்டு இருக்காங்க. சோ அதனால தியானத்தை பத்தி ஓரளவு எல்லோருக்குமே தெரியும். ஆனா இன்னும் சில விஷயங்கள் நம்ம சுருக்கமாக தெரிஞ்சுக்கலாம். நாம அனைவருமே கடவுள் மார்கள். சோ ஆனா இந்த கடவுள் தன்மை யாருக்குமே இல்லாததுக்கு காரணம் என்னவென்றால் நிறைய போர்வைகள். கடவுள் என்றால் ஒரு ஒளி. அந்த ஒளி மேல இந்த போர்வைகள். போர்வைகள் என்றால் என்ன? பொறாமை, துக்கம், பயம், இந்த மாதிரி விஷயங்கள் எல்லாமே அது மேல போட்டு வச்சிருக்கிறோம். சோ அதனால கடவுள் தன்மை என்றது உள்ளுக்குள்ளேயே இருக்கு. நாம தியானம் செய்யறதுனால, நாம எப்போ தியானம் செய்ய ஆரம்பிப்போமோ அப்போ நமக்குள்ள என்னென்ன போர்வைகள் இருக்கு என்றது நமக்கு ஒரு விழிப்புணர்வு வரும். அந்த தியானத்தின் மூலமாக அந்த ஞானம் என்றது வருதுனால நாம, அதாவது நம்ம வாழ்க்கை நாம எப்படி சரி பண்ணிக்கணும், எப்படி நாம ஒரு பர்ஃபெக்ட் மனிதனாக இருக்கணும், பிறகு மனிதன் இருந்து கடவுளாக மாத்துறது எப்படி மாத்திக்கணும் என்றது ஒரு விழிப்புணர்வு என்றது நமக்கு கிடைக்கும். சோ நமக்கு தியானத்துல இது எல்லாமே புரிய வரும். தியானத்துல மூன்று விஷயங்கள் நடக்கும். அதாவது ஆனாபானசதி, காயானுபாசனை, விபாசனை என்பது மூன்று விஷயங்கள் நடக்கும். ஃபர்ஸ்ட் என்றது ஆனாபானசதி. ஆனாபானசதி என்றால் என்ன? சுவாசத்தில் மீது கவனம். இதை நம்ம தொடர்ந்து பிராக்டிஸ் பண்ண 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 என்ன ஆகும் என்றால் எண்ணமற்ற நிலை என்பது கிடைக்கும். அந்த எண்ணமற்ற நிலையில நமக்குள்ள பிரபஞ்ச சக்தி என்பது போகும். சோ ஆரம்ப நிலையில என்ன ஆகும் என்றால் அந்த பிரபஞ்ச சக்தி உள்ள போகிறதுனால நமக்கு நிறைய எனர்ஜிஸ் கிடைக்கும். அதாவது தியானத்துல நம்ம என்ன பண்ணுவோம், இந்த உடலுக்கும் இந்த இந்திரியங்களுக்கும் உள்ள இருக்கிற மனதுக்கும் நம்ம ஓய்வு கொடுக்கிறோம். அதனால என்ன ஆகுறது, நிறைய சக்தியை வந்து நம்ம சேமிக்கிறோம். பிளஸ் எண்ணமற்ற நிலை, அதாவது எண்ணங்கள் வரும், கட் பண்ணிட்டு மூச்சு கவனிக்க கவனிக்க என்ன ஆகும், சில நாட்களில் எண்ணமற்ற நிலைக்கு போகும். எண்ணமற்ற நிலை போகும்போது என்ன ஆகும், அந்த பிரபஞ்ச சக்தி என்பது நமக்குள்ள போகும். சோ அப்போ பிரபஞ்ச சக்தியும் நாம வளர்த்து கொண்டிருக்கிறோம். இன்னும் என்ன ஆகும் என்றால் தியானம் செய்யும் போது நம்மளுடைய அந்த மன அமைதி என்றது கிடைக்கும். சோ மனம் அமைதி கிடைக்கும் போது என்ன ஆகும், எந்த வேலை செஞ்சாலும் அந்த வேலை வந்து நம்ம சிறப்பா முடிச்சிடுவோம். சோ அது நடக்கும். அதுக்கு நெக்ஸ்ட், மனிதர்கள் பொதுவாக பழைய விஷயங்கள் பத்தி வருத்தப்படுவாங்க, இல்லைன்னா ஃபியூச்சர் பத்தி யோசிப்பாங்க. ஆனா இந்த தியானம் செய்யறதுனால நிகழ்காலத்துல இருப்போம். அதனால நமக்கு நிறைய லாபங்கள் கிடைக்கும். சோ இது ஆனாபானசதி தியானம். இதை நாம செஞ்சுட்டே இருக்கும்போது அடுத்த ஸ்டேஜுக்கு நாம போயிடுவோம். அதுதான் காயானு பாசனை. இது சான்ஸ்கிரிட் வேர்டு. காயம் என்றால் உடல். அதாவது நம்ம உடலுக்குள்ள அந்த பிரபஞ்ச சக்தி போகும்போது சில எனர்ஜி மூமெண்ட்ஸ், அதாவது சில சக்தி ஆற்றல் நமக்குள்ள இருக்கும். நம்ம உள்ளுக்குள்ளார அந்த சக்தி ஆற்றல் போகும்போது சில உபாதிகள், சில வழிகள், சில விஷயங்கள் நடக்கும். சோ இது நடக்கிறதுக்கு காரணம் என்னவென்றால் நமக்குள்ள கிளென்சிங் நடக்கிறதுன்னு என்று அர்த்தம். இதெல்லாமே நாம தாங்கி முன்னுக்கு போறதுனால நெக்ஸ்ட் ஸ்டேஜுக்கு போயிடுவோம். நெக்ஸ்ட் ஸ்டேஜ் என்ன? விபாசனா. விபாசனா என்றால் என்ன? அதாவது இந்த உடல் உபாதிகள் எல்லாமே முடிஞ்ச பிறகு விபாசனா என்றது நடக்கும். விபாசனா என்றால் என்னன்னா விசேஷமாக பார்க்கிறது, அதாவது ஞான திருஷ்டியோட நம்ம பார்க்கறது, அதாவது தேர்ட் ஐ என்றது ஆக்டிவேஷன் ஆகும். சோ அதனால என்ன ஆகுறது, அதாவது நிறைய காட்சிகள், மலைகள், காடுகள், கடவுள்மார்கள் இதெல்லாமே நம்ம பார்ப்போம் இல்லையா? சோ தியானத்துல நமக்கு இதெல்லாமே தெரிய வரும். மத்த லோகங்களை பார்க்கறது, அதாவது சூக்ஷ்ம உலக அனுபவங்கள் எல்லாமே நம்ம அடைவோம். சோ இந்த மாதிரி எண்ண மற்றையில இருக்கும்போது அந்த விபாசனா என்றது ஆரம்பமாகும். அதாவது நமக்குள்ள இருக்கிற அறியாமை எல்லாமே நீங்கிடும், நிர்வாண நிலை என்றது கிடைக்கும், துக்கம் இல்லாத நிலை கிடைக்கும். விபாசனா என்றால் திவ்ய திருஷ்டியோட பார்க்கிறது.
சோ இது இந்த Meditation, அதாவது ஆனாபானசதி, காயானுபாசனை, விபசனா என்றது Meditation ல நடக்கும் நமக்கு. சோ இதெல்லாமே நம்ம இன்னும் செய்யும் போது என்ன ஆகும் என்றால் நெக்ஸ்ட் ஸ்டேஜ் வந்து என்லைட்மெண்ட், அதாவது அறிவொளி என்று சொல்லுவோம். அதாவது இந்த அறிவொளி நமக்கு, இந்த அறிவொளினால நமக்கு என்ன வரும் என்றால் தியானத்துல தாடை, அதாவது தேர்ட் ஐ ஆக்டிவேஷன் ஆன பிறகு அறிவொளி என்றது கிடைக்கும். சோ அறிவொளி தன்மை என்னவென்றால் நான் ஒரு ஆன்மா என்று நமக்கு எப்போ தெரியுமோ அப்போ அறிவொளி நமக்கு வந்ததுன்னு அர்த்தம். அதாவது தேர்ட் ஐ நம்ம வந்து அதாவது என்லைட்மெண்ட் ஆயிட்டோம் என்று நாம புரிஞ்சுக்கணும். நாம் ஒரு ஆன்மா என்று நினைக்கும் போது நமக்குள்ள நிறைய அதிக சக்தி என்பது நமக்குள்ள போகும். அந்த ஆற்றல் அதிகம் ஆறதுனால மனது மேல நமக்கு ஒரு கட்டுப்பாடு என்றது வரும். தியானத்துக்கு முன்பு வந்து கட்டுப்பாடு என்றதே இருக்காது. நாம் ஒண்ணு சொன்னா அது ஒண்ணு செய்யும். நாம ஒண்ணு வேண்டும் நினைச்சோம் அது 10 வரும், 10 வேணும்னு நினைச்சா அது 100 வரும். சோ ஒரு இடத்துல நிக்கவே நிக்காது, அங்கேயும் இங்கேயும் அலைப்பாஞ்சிட்டே இருக்கும். இப்போ ஒண்ணு சொன்னோம், உடனே நான் சொல்லலைன்னு சொன்னோம். இப்போ ஒண்ணு செய்யும் சொன்னோம், இல்ல நான் செய்யலன்னு என்று நினைக்கும். சோ இந்த மாதிரி மனதை வந்து ஒரு குரங்கோட ஒப்பிட்டு இருக்காங்க. அதாவது குரங்கு எப்படி ஒரு இடத்துல இல்லாம இருக்குமோ, அங்கேயும் இங்கேயும் அலைப்பாஞ்சிட்டே இருக்குமோ, நம்ம மனம் கூட அந்த மாதிரிதான் இருக்கும். ஆனா அந்த மாதிரி மனதை தியானத்தினால மட்டும்தான் கட்டுப்படுத்த முடியும். ஏனென்றால் எண்ணங்கள் என்றது அது ஓயவே ஓயாது. ஆனா தியானத்தின் மூலமாக அந்த எண்ணங்கள் எல்லாமே நம்மளால கட்டுப்படுத்த முடியும். அதாவது சுவாசத்தில் மீது கவனம் வைக்கும் போது நம்ம கட்டுப்பாட்டுக்குள் அது வந்துடும். சோ இது என்லைட்மெண்ட், அதாவது என்லைட்மெண்ட் வருவோம் என்று நாம இப்போ தெரிஞ்சுக்குவோம். அதாவது அதுக்கு நெக்ஸ்ட் வந்து எண்ணங்கள். அதாவது எண்ணங்கள் இருக்காது. எப்போ என்லைட்மெண்ட் ஆவோமோ அப்போ எண்ணங்கள் என்றது இருக்காது. நாம எண்ணங்கள் செய்யணும் என்று நினைச்சால் மட்டும்தான் நம்ம எண்ணங்கள் செய்வோம், இல்லை என்றால் இல்லை. சிம்பிளாக சொல்லணும் என்றால் மனதை கட்டுப்படுத்துற நிலை என்றது நமக்கு வந்துடும். சோ அந்த இதுதான் என்லைட்மெண்ட் ஸ்டேட். அதற்கு பிறகு நாம இந்த விஷயங்கள் எல்லாமே நாம மேலும் மேலும் நோக்கி போகும்போது இன்னும் இந்த ரெண்டு விஷயங்கள் இதுல என்லைட்மெண்ட்ல ரொம்ப முக்கியமானது. அதாவது சுவாத்தியாயம், சஜ்ஜன சாங்கத்தியம். சார் எப்பவுமே சொல்லிக்கிட்டு இருப்பாங்க இல்லையா, அதாவது தியானம், சுவாத்தியாயம், சஜ்ஜன சாங்கத்தியம். தியானம் செஞ்சால் மட்டும் போராது, சுவாத்தியாயம் கூட. சுவாத்தியாயம் என்றால் என்ன?
புத்தகங்கள் படிக்கிறது, நல்ல ஆன்மீக புத்தகங்கள் படிக்கிறது. அதாவது பத்ரி சார் பாருங்க, 1 லட்சம் புக்ஸுக்கு மேல அவங்க படிச்சிருக்காங்க. அவங்களுக்கு அதனாலதான் அவ்வளவு ஞானம். நம்மளையும் படிக்க சொல்றாங்க. ஏனென்றால் அதாவது மகான்கள், ஞானிகள் அவங்க வாழ்க்கை முழுவதும் அவங்க அனுபவிச்ச அனுபவங்கள், கஷ்டங்கள், அவங்க வரலாறு எல்லாமே அந்த புக்ல இருக்கும். அதெல்லாமே நம்ம படிக்கிறதுனால நமக்குள்ள அந்த ஞானம் என்றது போகும். சோ அதனால சுவாத்தியாயம் என்றது கண்டிப்பாக இருக்கணும். நெக்ஸ்ட் சஜ்ஜன சாங்கத்தியம். சஜ்ஜன சாங்கத்தியம் என்றால் சத் என்றால் நல்லது, ஜனம் என்றால் மனிதர்கள். அதாவது நல்ல ஆன்ம ஞானம் தெரிஞ்சவங்களோட நாம சாங்கத்தியம் இருக்கணும், நட்போட இருக்கணும். இதனால என்ன ஆகும்? அவங்களோட நாம இணைந்து இருக்கிறதுனால நமக்கு நிறைய ஞானம் கிடைக்கும். அவங்க நிறைய ஞானம் என்றது நமக்கு நிறைய ஞானம் கொடுப்பாங்க. சோ அதனால சஜ்ஜன சாங்கத்தியம் என்றது ரொம்ப ரொம்ப முக்கியமானது. அதாவது இது ரொம்ப தேவை. சோ இப்போ இந்த வகுப்பு எடுத்துக்கோங்க, 41 நாள் இந்த வகுப்பு நடந்து கொண்டிருக்கிறது. இதுல நம்ம எவ்வளவோ விஷயங்கள் தெரிஞ்சுக்குவோம். இதுவும் சஜ்ஜன சாங்கத்தியம் தான். சோ இன்னும் முக்கியமாக இன்னும் 2 விஷயங்கள் இந்த என்லைட்மெண்ட்ல நம்ம தெரிஞ்சுக்கணும். அதாவது not laminating for anything, அதாவது எந்த புலம்பலும் இருக்கக்கூடாது, எந்த சுச்சுவேஷன் ஆனாலும் புலம்பல் என்றதே இருக்கக்கூடாது. இன்னொரு முக்கியமான விஷயம் வந்து not wasting any time, அதாவது நேரத்தை வீணாக்க கூடாது. சோ புலம்பல் இருக்கக்கூடாது, நேரத்தை வீணாக்க கூடாது. நேரத்தை வீணாக்க கூடாதுன்னு என்றால் நிறைய பேரு தியானம் செய்யணும் என்றால் எனக்கு டைம் இல்லை, அதாவது வேலை செய்யறவங்களும் சரி, வீட்டுல இருக்கிறவங்களும் சரி, டைம் இல்ல டைம் இல்லைன்னு என்று சொல்லிட்டு இருப்பாங்க. ஆனா இங்க உள்ளுக்குள்ள அர்த்தம் தெரிஞ்சுக்கிட்டோம் என்றால் கண்டிப்பாக தியானம் செய்வோம். தியானம் செய்யறதுனால மனம் அமைதி ஆகும் போது நாம எந்த வேலை செய்யறோமோ அந்த வேலை மேல நமக்கு போக்கஸ் இருக்கும். அப்போ என்ன ஆகும், அந்த வேலை வந்து நம்ம சீக்கிரமா முடிச்சிடுவோம். அப்போ டைம் மிச்சமாகும் இல்லையா? அந்த டயத்தை நாம இந்த தியானத்துக்கு ஒதுக்கலாம் இல்லையா? அதே மாதிரி வீட்டுல இருக்கிறவங்க அவங்க என்ன பண்ணுவாங்க, இஷ்டத்துக்கு அதாவது எந்த புக்ஸாவது படிக்கிறது, டிவி பாக்குறது, அதாவது போன்ல பேசுறது, இல்லைன்னா மத்தவங்க விஷயம்ல தலை நுழைக்கிறது, இதெல்லாமே பண்றதுனால என்ன ஆகும் என்றால் எனர்ஜி லாஸ் ஆயிட்டே இருக்கும். சோ இது இந்த டைம் எல்லாம் நம்ம தியானத்துக்கு ஒதுக்கணும் என்றால் நம்ம வாழ்க்கை வந்து ரொம்ப அற்புதமாக இருக்கும். சோ இதெல்லாமே என்லைட்மெண்ட் வர விஷயங்கள்ல இதெல்லாமே நாம செய்யும் போது அடுத்த நிலை என்னவென்றால் அவேர்னஸ், அதாவது விழிப்புணர்வு. நாம என்லைட்மெண்ட் அந்த நிலையில இருந்து கடந்து போகும்போது விழிப்புணர்வு என்றது நமக்கு கிடைக்கும். அதாவது அனைத்தும் நமக்கு அருமையாக நம்ம எல்லா விஷயங்களுமே புரிஞ்சுக்குவோம். அதாவது வாழ்க்கையில நமக்கு வந்து தோல்விகள் வந்தாலும் வெற்றிகள் வந்தாலும் அனைத்துமே நம்ம புரிஞ்சுக்குவோம். அதாவது ஒரு தடைக்கல் ஒரு படிக்கல் என்று சொல்லுவாங்க இல்லையா? அதாவது வாழ்க்கையில எல்லாத்தையுமே நாம ஏற்றுக்கொள்ளணும். அதனால எந்த கஷ்டங்கள் வந்தாலும் தோல்விகள் வந்தாலும் நம்ம வந்து ஈஸியாக முன்னுக்கு போக முடியும். இதுதான் ஒரு தடைக்கல் ஒரு படிக்கல் என்றது சொல்லுவது. சோ இதனால நம்ம அனைத்தும் புரிஞ்சுக்கிற தன்மை என்றது நமக்கு வந்துடும். எவ்வளவு கஷ்டங்கள் வந்தாலும் தோல்விகள் வந்தாலும் நம்ம வந்து இதை தாண்டி முன்னுக்கு போகும். சோ இன்னொரு விஷயம் என்னவென்றால், நாம எந்த விஷயத்துக்கும் வருத்தப்படக்கூடாது. காரணம் என்னவென்றால், நாம ஏன் வருத்தப்படுறோம்? கடந்து போன விஷயங்களை பத்தி, முடிஞ்சு போன விஷயங்களை பத்தி நினைச்சுதான் நம்ம வருத்தப்படுவோம். சோ முடிஞ்சு போன விஷயங்களை பத்தி வருத்தப்படுறதுனால எந்த பிரயோஜனம் இருக்காது. அதாவது நம்ம ஆற்றல் தான் அது வந்து வீணாகுது. சோ காரணம், முடிஞ்சு போன விஷயத்தை நம்மளால மாத்த முடியுமா? முடியாது. எப்போ நம்ம வருத்தப்படணும் என்றால், நம்மளால எந்த விஷயங்களானாலும் எந்த சுச்சுவேஷன்ல ஆனாலும் மாத்த முடியும் என்னும் போது மட்டும்தான் நாம கவலைப்படணும். சோ அதை பத்தி நாம யோசிக்கணும். சோ இதெல்லாமே ஒரு எர்ரர், தவறு என்று நாம புரிஞ்சுக்கணும். இன்னொன்னு முக்கியமானது, எப்பவுமே யாரையுமே நாம வந்து தப்பு சொல்லக்கூடாது. அதாவது நோ ஜட்ஜ்மெண்ட், நோ கம்ப்ளைண்ட் எப்பவுமே பத்ரி சார் சொல்லிக்கிட்டே இருப்பாங்க. இந்த விஷயங்கள் எல்லாமே நாம வந்து பண்ணும்போது இவை எல்லாமே நம்ம ஆன்மீக, அதாவது இந்த விஷயங்கள், அதாவது நோ ஜட்ஜ்மெண்ட்ஸ், நோ கம்ப்ளைண்ட்ஸ், இதெல்லாமே பண்றதுனால என்ன ஆகும் என்றால் நம்மளுடைய ஆன்மீக முன்னேற்றத்துக்கு தடையாக இருக்கும். எதுக்கு அந்த மாதிரி சொல்றாங்க என்றால், அதாவது நாம் எல்லோருமே கூட தவறுகள் செஞ்சு வந்தவங்க தான். ஆனா அந்த தவறுகளை நாம சரி பண்ணிக்கிட்டு முன்னுக்கு வந்திருக்கிறோம். அவங்க நம்ம பின்னாடி இருக்காங்க, அவங்களும் கண்டிப்பாக வருவாங்க. அதனால நம்ம யாரையுமே நோ ஜட்ஜ்மெண்ட்ஸ், நோ கம்ப்ளைண்ட்ஸ் எப்பவுமே பத்ரி சாரு சொல்லிக்கிட்டே இருப்பாங்க. இந்த மாதிரி இருக்கும்போது அடுத்தடுத்து அதாவது நாம போவோம். இந்த விழிப்புணர்வில் நாம என்ன தெரிஞ்சுக்கிட்டோம் என்றால், இக்கணத்தில் இந்த நொடியில் நாம வாழ்றது, நாம இருக்கிறது தான் நாம தெரிஞ்சுக்கிட்டோம். அதுதான் விழிப்புணர்வு. விழிப்புணர்வு என்றால் என்ன? இந்த நொடியிலே நம்ம வாழ்றதுதான் அது. சோ எந்த வேலை செஞ்சாலும் ஈடுபாடுடன் நாம வந்து அந்த வேலை செஞ்சோம் என்றால் அந்த வேலை சிறப்பாக நல்லதாக நாம முடிப்போம். அதாவது எந்த சிந்தனைகள் இல்லாம எண்ணமற்ற நிலையில நாம அந்த வேலை மேல கவனம் செலுத்தும் போது அந்த வேலைகள் எல்லாமே சிறப்பா முடிஞ்சிடுவோம். சோ இப்ப பாருங்க, இந்த வகுப்பில் எந்த எண்ணங்கள் இல்லாம அதாவது ஒரு அதாவது ஒரு கான்சன்ட்ரேஷனோட ஒரு டெடிகேஷனோட நாம இதெல்லாம் கேட்கும் போது ஆழமாக அந்த ஞானம் பதியும். சோ அல்லவா? அதனால focus on whatever you are doing. Finally முக்கியமாக இன்னொன்னு என்னவென்றால், அதாவது நாம காலமின்மை என்று வாழ வேண்டும். இது ஒரு சத்தியம். சோ இந்த மாதிரி இதெல்லாமே நம்ம வாழ்க்கையில அதாவது நம்ம கடைபிடிச்சிட்டே வந்தால் நெக்ஸ்ட் லைஃப் ஜஸ்ட், அதாவது நாலாவது வந்து லைஃப் ஜஸ்ட். லைஃப் ஜஸ்ட் என்றால் என்ன? வாழ்க்கையின் பற்று. சோ வாழ்க்கையில நிறைய பற்று வரும்போது நமக்கு எப்படி இருக்கும் என்றால், வாழ்க்கை வந்து நம்ம ரசித்து வாழுவோம். அதாவது ரசித்து வாழும்போது வாழ்க்கை வந்து ஒரு அதிசயமாகவும் அற்புதமாகவும் இருக்கும். சோ அதன் பிறகு நம்ம எண்ணங்கள், அதாவது எண்ணங்கள் எப்படி இருக்கும், நமக்கு எல்லாமே புரிஞ்சிச்சு, எல்லாமே தெரிஞ்சிச்சு. நம்முடைய எண்ணங்கள் ரொம்ப அதாவது கச்சிதமாகவும் கிறிஸ்டல் கிளியராகவும் இருக்கும். அதாவது எண்ணங்கள் நம்ம நல்லதாக தான் நம்மளுடைய எண்ணங்கள் இருக்கும். நல்ல எண்ணங்கள் கிளியராக இருக்கும்போது அப்போ என்ன ஆகும்? அது மேனிஃபெஸ்ட் ஆகும், அதாவது அது உண்மையாகிறது. அதே மாதிரி நாம நம்ம பேசிய ஒவ்வொரு வார்த்தைகள், அதாவது நாம பேசிய ஒவ்வொரு வார்த்தைகளும் அது சக்தியாகவும் சத்தியங்களாகவும் நிஜமாகவும் மாறும். சோ இந்த லைஃப் ஜஸ்ட் நிலையில நாம செய்ய ஒவ்வொரு வேலையும் அது ஒரு ஓவியமாக மாறுகிறது. அதாவது whatever we do it became an art. So நாம செய்யும் வேலைகள் அவ்வளவும் ஓவியமாக மாறுகிறது. அதாவது கிளாரிட்டியாக, அதாவது கிளியராக நல்ல விஷயங்கள் செய்யும் போது இதெல்லாமே ஓவியமாக மாறுது. இதனால நாம புரிஞ்சிக்க வேண்டியது விழிப்புணர்வு. அதாவது நாம செய்யும் போது, அதாவது எந்த விஷயங்கள் நாம செஞ்சாலும் வாழ்க்கையில் அது வந்து ரொம்ப அற்புதமாக நம்மளால வாழ முடியும். அதோட சத்தியங்கள் தெரிஞ்சுக்கிறதுனால ஒரு உற்சாகமாகவும் ஒரு சந்தோஷமாகவும் இருக்கும். இந்த மாதிரி நம்ம நிறைய சொல்லிக்கிட்டே போகலாம். இன்னும் ரெண்டு முக்கியமான விஷயங்கள், அதாவது பேசனேட் கிவிங், பேசனேட் ரிசீவிங். அதாவது உணர்ச்சி பூர்வமாக கொடுத்தல், உணர்ச்சி பூர்வமாக பெறுதல். நல்ல விஷயங்கள் மத்தவங்களுக்கு நாம கொடுக்கணும். நல்ல விஷயங்கள் என்றால் என்ன? கருணை, அன்பு, பாசம், பணிவு, நேசம். இந்த மாதிரி நல்லதை நாம மத்தவங்களுக்கு கொடுக்கும் போது, இந்த விஷயங்கள் எல்லாமே நம்ம மற்றவங்களுக்கு செய்யும் போது அது திரும்பி நம்ம விஷயங்கள்ல கூட அது நடக்கும். அந்த மாதிரி நல்ல விஷயங்கள் எல்லாமே நமக்கு நடக்கும். சோ இயற்கை நீதி என்று ஒண்ணு இருக்கு இல்லையா? அதாவது நீ என்ன தருகிறாயோ, அதாவது நீ என்ன மத்தவங்களுக்கு தருகிறாயோ அதுதான் உனக்கு வந்து சேரும். சோ நமக்கு புரியுது, நாம என்ன கொடுக்குறோமோ அதுதான் நமக்கு வந்து சேரும். Whatever you give you will get it back அப்படி என்று சொல்வோம். இதுதான் நேச்சர் லா என்பது. இப்போ நாம நல்ல விஷயங்கள் இந்த வகுப்பில் நம்ம பகிர்ந்து கொண்டிருக்கிறோம். அதாவது இப்போ நல்ல விஷயங்கள் நான் வந்து பகிர்ந்து கொண்டிருக்கிறேன். அத்தனை நல்ல விஷயங்கள் திரும்பி இந்த யூனிவர்சிட்டி எனக்கு கொடுக்கும். சோ அதனால நாம நல்லதுதான் செய்யணும், நன்மைகள் தான் செய்யணும். நாம எப்பவுமே நன்மைகள் செய்யும். அது போலவே எல்லா உயிரினங்களையும் நாம வந்து கருணையோடையும் அன்போடையும் நம்ம வந்து அதை பார்த்துக்கணும். சோ இதுதான் லைஃப் ஜெஸ்டோட கடைசி நிலை. இப்போ நாம என்ன தெரிஞ்சுக்கிட்டோம்? அதாவது Meditation, மெடிடேஷன்ல ஆனாபானசதி, காயானுபாசனை, விபாசனை. அதாவது ஃபர்ஸ்ட் வந்து எண்ணமற்ற நிலையில நமக்கு அந்த பிரபஞ்ச சக்தி போகும். அந்த பிரபஞ்ச சக்தி போறதுனால உடல் உபாதிகள் என்றது நடக்கும். அதை தாங்க புடிச்சிட்டு நம்ம முன்னுக்கு போறதுதான் காயானுபாசனை. அதுக்கு நெக்ஸ்ட் வந்து தேர்ட் ஐ ஓபன் ஆகும். தேர்ட் ஐ ஓபன் ஆறதுனால நமக்கு எல்லா விஷயங்களும் தெரிய வரும். அது அதுக்கப்புறமா விழிப்புணர்வு என்றது நமக்கு புரியும். அதாவது இந்த கணியில் நம்ம வாழ்றது என்றது புரிஞ்சுக்குவோம். இந்த மாதிரி வாழ்றதுனால நம்ம லைஃப்ல வந்து எல்லாமே நல்லதாகவும் சிறப்பாகவும் இருக்கும். அதாவது இதெல்லாமே நம்ம செய்யும் போது கடவுளாக மாறிடுவோம். மனிதர்கள் கடவுளாக மாறிடுவோம். கடவுளாக மாறும்போது என்ன ஆகும்? நீங்க பேசுற பேச்சுகள் எல்லாமே உண்மையாகும். அதாவது உண்மையாக மாறிடும். நீங்க நினைக்கிற நினைப்பு எல்லாமே உண்மையாகும். நீங்க செய்யற செயல்கள் எல்லாமே ஓவியமாக மாறும். சோ இதுதான் முக்கியமாக நாம தெரிஞ்சுக்கிட்டது. அதாவது மனித பிறவி என்றது ஒரு பேரானந்த நிலை. உண்மையில் வாழ்க்கை என்றது ஒரு பொக்கிஷம். ஆனால் இன்று எதை நோக்கி பயணம்? எல்லாமே போராட்டம் தான். இதெல்லாமே நம்ம மாத்தணும் என்று, நம்ம மாத்திக்கிட்டு வரணும் என்று பத்ரி சார் நமக்கு வந்து இந்த சத்தியங்கள் உண்மைகள் எல்லாமே நமக்கு சொல்லியிருக்காங்க. சோ இதெல்லாமே நாம வந்து நமக்கு என்ன புரியுகிறது? அதாவது தியானம் என்றது கண்டிப்பாக செய்யணும். எவ்வளவுக்கு எவ்வளவு நம்ம தியானம் செய்வோமோ அவ்வளவுக்கு அவ்வளவு நம்ம வாழ்க்கை வந்து அழகாக இருக்கும். சோ அதனால நம்ம எல்லோருமே தியானம் செஞ்சுட்டு நம்மளையும் நம்மளை சுத்தி இருக்கிறவங்களையும் புரிஞ்சுக்கிட்டு சந்தோஷமாக நம்ம வாழ்வோம். சோ இது மீல் பத்தி. அதுவே பௌதீக உடல், அதாவது நம்ம பிராபஞ்சிகமா எடுத்துக்கும் என்றால் மீல் என்றால் என்ன? உணவு. அது எப்படி இருந்தா நமக்கு நல்லா இருக்கும்? அதாவது ஒரு காய், ஒரு சாம்பார், ஒரு ரசம், ஒரு சாதம், அப்பளம், இதெல்லாம் இருந்தா நமக்கு திருப்தியாக இருக்கும். சோ திருப்தியாக சாப்பிடுவோம். இது உடலுக்கு கண்டிப்பாக தேவை. ஆனா அதே மாதிரி உடலுக்கு தேவை. ஆனா எந்த உணவு நாம சாப்பிடணும்? அதாவது சைவாகாரம் மட்டும்தான் சாப்பிடணும். சைவாகாரத்துல ஹிம்சை என்றது இல்லை. சோ பத்ரி சார் வந்து நமக்கு நிறைய சொல்லியிருக்காங்க, நிறைய தர்மங்கள் இருக்கு. அதுல உடல் தர்மம் என்றது ரொம்ப ரொம்ப முக்கியம். அதாவது அதுல என்ன சொல்லியிருக்காங்க? என்ன சாப்பிடணும், எப்படி சாப்பிடணும், எத்தனை வாட்டி சாப்பிடணும் என்று சொல்லியிருக்காங்க. என்ன சாப்பிடணும்? சைவாகாரம் மட்டும்தான் சாப்பிடணும், அசைவம் சாப்பிடக்கூடாது. அசைவம் சாப்பிடுறதுனால தமோ ரஜோ குணங்கள் வளரும். இது எல்லாமே கெட்ட குணங்கள். ஆன்மீகமாக வளர்றதுக்கு இதெல்லாமே நமக்கு ஒரு தடையாக இருக்கும். அதே மாதிரி சைவாகாரத்திலையும் சாத்விக ஆகாரமா சாப்பிடணும். ஏன்னா சைவாகாரத்துல கூட ரஜோ தமோ குணங்கள் வளர உணவு இருக்கு. அதாவது அது என்னவென்றால் மஷ்ரூம்ஸ் சாப்பிடக்கூடாது, பூண்டு சாப்பிடக்கூடாது, ஆறி போனது, அதாவது பழசு, கெட்டு போனது, புளிச்சு போனது, காலையில பண்ணது நைட்டு, நைட்டு பண்ணது நெக்ஸ்ட் டே, இதெல்லாம் சாப்பிட்டா கூட அந்த தமோ ரஜோ குணங்கள் என்றது வளரும். சோ அதெல்லாமே சாப்பிடக்கூடாது. அதுக்கப்புறமா முக்கியமா என்ன சொல்லுவாங்க என்றால், ஒரு காயோ பழமோ எடுத்துக்குவோம், அதுல ஏதாவது கொஞ்சம் போயிடுச்சுன்னா எல்லோருமே என்ன பண்ணுவாங்க, அதை மட்டும் கட் பண்ணிட்டு மிச்சதை யூஸ் பண்ணுவாங்க. ஆனா அதுக்குள்ள கூட தோஷம் இருக்கும், அதுவும் சாப்பிடக்கூடாதுன்னு என்று சொல்லுவாங்க. சோ நம்ம சைவாகாரம் மட்டும் நினைப்போம், ஆனா சைவாகாரத்துல கூட எவ்வளவு இருக்கு. இதெல்லாமே ஃபாலோ பண்ணிட்டே வந்தோம் என்றால் தான் நம்மளால ஈஸியாக முன்னுக்கு போக முடியும். அதுவும் என்ன சொல்லுவாங்க, கொஞ்சமா சாப்பிடணும், அதாவது ஃபர்ஸ்ட் கொஞ்சமா வச்சுக்கணும், ரசிச்சு ருசிச்சு சாப்பிடணும், மெதுவாக சாப்பிடணும் என்று சொல்வாங்க. சோ இன்னும் அவங்க என்ன சொல்றாங்க என்றால், நம்ம சாப்பிடுற உணவும் நம்ம குடிக்கிற தண்ணி கூட தெய்வ ஸ்வரூபங்கள் தான். நம்மளுடைய நடவடிக்கை எப்படி இருக்கணும், கௌரவமாக இருக்கணும் என்று சொல்லுவாங்க, மரியாதையாக இருக்கணும் சொல்லுவாங்க. அதனாலதான் பத்ரி சாரு குடிக்கிற பாட்டில் கூட கால் பக்கத்துல வச்சுக்க மாட்டாங்க. சோ நம்ம வெறும் ப்ரேயர் பண்ணிட்டு நதிகள் பார்த்து ஹாரத்தி கொடுத்தால் எந்த பிரயோஜனம் இருக்காது. நம்மளுடைய நடவடிக்கை அந்த மாதிரி இருக்கும். சோ பத்ரி சார் வந்து உடல் தர்மங்கள் பத்தி எவ்வளவு சொல்லியிருக்காங்க. சோ அதனால சைவாகாரம் மட்டுமே சாப்பிடணும். இது பிராபஞ்சிக உடலுக்கு தேவையானது, திருப்திகரமாக இருக்கும். ஆனா ஆன்மாவுக்கும் ஒரு உணவு இருக்கு. ஆன்மா உணவு என்ன? இப்போ இவ்வளவு நேரம் நம்ம மீல் பத்தி கேட்டிருக்கிறோம் இல்லையா, அது எல்லாமே ஆன்மா உணவு தான். அதாவது தியானம். எப்போ நாம தியானம் செய்வோமோ, இந்த ஆன்மாவுக்கு கொடுப்போமோ, அப்போ நமக்கு ஞானம் என்றது வரும். அந்த ஞானத்தின் மூலமாக நம்ம வாழ்க்கையோட நோக்கம் நம்ம தெரிஞ்சுக்கிட்டு அதை நம்ம பயன்படுத்தோம் என்றால் ஆன்மா வந்து திருப்திகரமாக இருக்கும். சோ ஃப்ரெண்ட்ஸ், இதுதான் இன்றைக்கு நாம தெரிஞ்சுக்கிட்ட விஷயங்கள்.